அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப வாசனையாக இருக்குது வீடு அப்படிங்கும் போது மங்களகரமாக இருக்கும். அதே போல் நேர்மறை ஆற்றல் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வாசனை பொருட்களோட பயன்பாட்டை வீட்டில் அதிகப்படுத்தணும்னு சொல்கிறனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நிறைய ரூம் ஸ்ப்ரே பயன்படுத்துறது அல்லது வாசனை பொருட்கள் வந்து செயற்கையானதை வாங்கி பயன்படுத்துறது, இந்த மாதிரி பயன்படுத்துவோம். அதை தவிர்த்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ஒவ்வாமை ஏற்படுத்திடும். இயற்கையிலே சில பொருட்கள் வந்துட்டு அதோட மனம் ரொம்ப ரொம்ப வசீகரிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அந்த மாதிரி மனம் தவழக்கூடிய சில செடிகளை வீட்டுக்கு பக்கத்தில் வச்சாலே போதும், அது வீடு முழுவதுமே பரவும். அதில் குறிப்பிடத்தகுந்தது தான் அந்த மறிக்கொழுந்து அப்படின்னு சொல்லக்கூடியது. அது வீட்டை சுற்றி நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதனுடைய வாசனை பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை வந்துட்டு அவ்வளோ ஒரு தெய்வீகத்தன்மை உடையதாக காட்டும். அதே போல் மருகு அப்படின்னு சொல்லுவாங்க, மரு அப்படின்னு சில இடத்துல சொல்லுவாங்க. அதனுடைய வாசமும் பார்த்தீங்க அப்படின்னா மனதை மகிழ்விக்கக்கூடிய வகையிலே அப்படியே இதமாக்கும் அதனோட வாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது. வீட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி இதெல்லாம் வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் இந்த பன்னீர் செடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, செடி வகையை சேர்ந்தது, அதையுமே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வைக்கிறது உத்தமம். மல்லிகை பூ இருக்கு இல்லையா, அதுவுமே அப்படித்தான். மாலை நேரத்தில் மலர ஆரம்பிக்குது அப்படின்னாலே அந்த மல்லிகையை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் சாமிக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும் போதும் அது ரொம்ப மனம் வீசக்கூடியதாக இருக்கும்போது மனம் அமைதியானதாக மாறும். ரோஸ்மெரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடி கூட உண்டு. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே மனம் வீசக்கூடியது. அது இன்னும் சொல்லப்போனால் ஒரு தெய்வீகத்தன்மை உடையது அப்படின்னே சொல்லலாம். இது இப்போ நம்ம சொன்ன பொருட்களுக்கு எல்லாமே மருத்துவ குணமும் அதில் உண்டு. நிறைய பேர் உள்ள வந்து இன்டீரியரில் குரோட்டன்ஸ் வளர்க்குறது, வீட்டுக்குள்ள சின்ன சின்ன செடிகளை வளர்க்குறாங்க இல்லையா, இதெல்லாம் வெளி கலாச்சாரமாக இருந்தாலும் நம்ம நாட்டு வகையில் பார்த்தோம்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி மறிக்கொழுந்தாகட்டும், மருவாகட்டும், நம்ம சொன்ன மல்லிகைப்பூவாகட்டும், இன்னும் ரோஸ்மெரி ஆகட்டும், பன்னீர் ஆகட்டும், இந்த மாதிரி வாசனை தரக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கின்ற நிறைய செடிகள் இயற்கை முறையில் நிறைய பேர் அதை திருப்பி மீட்டு கொண்டு வர்றாங்க. இந்த நேரத்தில் நம்ம அதெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும் போது அந்த செடி வகைகளை மீட்க உதவுவதாகவும் இருக்கும், அதே போல் மனம் வீசக்கூடியதாகவும் இருக்கும். யார் யார் வீட்டில் இந்த மறிக்கொழுந்து பயன்படுத்துகிறீங்க, மரு பயன்படுத்துகிறீங்க, அதன் மூலமாக வந்துட்டு வீடு நறுமணமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்ல நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். எல்லாருமே அதை பயன்படுத்தட்டும். நன்றி, வணக்கம்.